உங்கள் வீட்டில் இட்லி பஞ்சு மாதிரி வரமாட்டேங்குதா? அப்போ இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். 3 பங்கு இட்லி அரிசியும் 1 பங்கு பச்சரிசியும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அளவு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 4க்கு 1 உளுந்து எடுத்துக்கணும். அதை தனியாக ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். இதில் 4 பங்கு எடுத்திருக்கோம். இதில் 1 பங்கு உளுந்து எடுத்திருக்கோம், 4 பங்கு அரிசி. அதில் இட்லிக்கு பொன்மணி அரிசி 3 பங்கும் பச்சரிசி 1 பங்கும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சாஃப்டாக வெள்ளையாக வேணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, 1/4 பங்கு அளவுக்கு நம்ம அவல் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதேமாதிரி 1/4 பங்கு அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதை நம்ம ஊற வச்சுக்கணும். இது ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி இதில் தண்ணி ஊற்றி அவல் ஊற வச்சா போதும். ஏன்னா அது இன்ஸ்டன்ட் அவல், உடனே டக்குன்னு ஊறிடும். இதை நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இப்படி தான் ஊறியிருக்கும். இந்த அளவுக்கு ஊறினா தான் நமக்கு இட்லி நல்லா ப்ளஃபி. இப்போ 5 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தை தான் ஃபஸ்ட்டு போட்டு அரைக்கணும். வெள்ளை உளுந்து, குண்டு உளுந்து. இப்போ உளுந்தெல்லாம் போட்டாச்சு. தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். இப்போது இந்த அளவுக்கு தண்ணி நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆரம்பித்த பிறகு நம்ம ஒரு லிட்டு போட்டு அதோட லிட்டெல்லாம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அவலை மட்டும் இந்த உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உளுந்து வந்து நல்லா பக்குவமாக பாருங்கள், இந்த கரகரப்பு தன்மையெல்லாம் இல்லை பாருங்கள். இப்போது நல்லா பண்ண மாதிரி வந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை ஓட விட்டிங்கன்னாக்கா நமக்கு வந்து அது நீர்த்து போயிடும். அதனால் நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்போவுமே மாவு அள்ளுவேன். இந்த மாதிரி ஒரு டவராவில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் அள்ளிட்டு அரிசி போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, பண்ணு மாதிரி பூத்து வந்திருக்கு பாருங்கள். இட்லியும் இந்த அளவுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பக்குவத்தில் தான் அரைக்கணும். இப்போது நம்ம மாவை வழித்து எடுத்தாச்சு. நம்ம அரிசியை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அரிசி எப்போவுமே கிரைண்டர் ஓட விட்டுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். அப்போ தான் கிரைண்டர் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஸ்டக்காகி நின்றுடும் உங்களுக்கு.
நம்ம எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நாம் ஊற வச்ச ஜவ்வரிசியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு. அது நல்லா இப்போது அரைஞ்சிருக்கும். உப்பும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நமக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. அதை எப்படி நம்ம எடுக்கலாம்னு பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி கிரைண்டருங்கிறதுனால நான் எப்போவுமே இந்த கொழுவியை லைட்டாக எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் அதுக்காக தான் இந்த கிரைண்டர் வாங்கினது. இப்போ பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அள்ளாமல் அப்படியே நம்ம அந்த தூக்கி அந்த டபராவை நம்ம உளுந்து மாவோட அப்படியே கலந்துடலாம். அப்படி வெண்ணெய் மாதிரி இதை பாருங்கள், அப்படி பட்டர் மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி இட்லி கிடைக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாரும் பாராட்டுவாங்க, உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். மாவை எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப போட்டு டக்கு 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 டக்குன்னு கடைக்கக்கூடாது. ரொம்ப ஜென்டிலாக நம்ம மாவை, அடியில் அரிசி மாவு இருக்கும், மேலே உளுத்த மாவு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம மாவு இருக்கணும். பண்ணு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மாவு எடுக்கும் பொழுது. இப்போ கரைச்சி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம மாவு இருக்கணும். இதை நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இது 6 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் இட்லி செஞ்சு பார்ப்போம் எவ்வளோ.
இப்போது 6 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மாவு அழகாக பன்னு மாதிரி புளிச்சிருக்கு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு கிடைச்சா தான் நம்ம இட்லி பன்னு மாதிரி வரும். இதை வந்து குழப்பக்கூடாது, அப்படியே ஜஸ்ட்டு நம்ம வந்து ஊற்ற வேண்டியதான். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி கொதித்த பிறகு தான் நம்ம இட்லியை ஊற்றி அதுக்குள்ளே வைக்கணும். அதனால் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த மாதிரி இட்லி தட்டில் தான் வச்சுருக்கேன். நான் ஆயில் வச்சு இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. அது மாதிரி மாவு எப்படி பதமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் காமிக்கிறேன். இட்லி ஊற்றுறதெல்லாமா காமிப்பீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக காமிக்கிறது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக இருந்தால் தான் நம்ம இட்லி வந்து பன்னு மாதிரி வரும். இல்லை தண்ணியாகவோ திக்காவோ இருந்தால் அது வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அளவுக்கு குழியில் மட்டும் அழகாக கரெக்டாக இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா இட்லி பன்னு மாதிரி உப்பி வரும். நம்ம இந்த மாதிரி இட்லியை நம்ம ஊற்றி இந்த மாதிரி வச்சிடலாம். இட்லி வேகிறதுக்கான டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா 3 மினிட்ஸ் ஹையில் இருக்கணும், 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா இட்லி பண்ணு மாதிரி கிடைக்கும் ரொம்ப எடுக்கிறதுக்கு. ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
பாருங்கள், அழகாக லிட்டு போட்டு இப்படி க்ளோஸ் பண்ணியாச்சு.
பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக சூப்பராக பன்னு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு நான் சொல்கிற அளவுகளை மட்டும் நான் அளவுகள் கொடுக்குறேன், அதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இட்லி ஸ்பாஞ்ச் மாதிரி பன்னு மாதிரி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பன்னு மாதிரி இருக்கா? ஓகே,
Thank you friends, நீங்களும் செஞ்சு பாருங்கள்.